சமயம் என்று சொல்லக்கூடிய வேதிக் ரிலிஜன் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். அதைத்தான் பின்னால் இந்து ரிலிஜன், இந்து சமயம் என்று இப்போது நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த வைதீக சமயத்திலே யாகங்களின் பெயரால் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்த போது அந்த கால்நடைகளை நம்பி வாழ்ந்த சமூகம் என்று சொல்லக்கூடிய வைசிய அல்லது சூத்திர சமூகங்கள் அந்த நிகழ்வுக்கு எதிராக ஒரு இயக்கத்தை காண வேண்டும் என்று விரும்பினார். இந்த யாகங்களுக்கு எதிரான ஒரு கருத்தாக்கம் பரவலாக எழுந்தது. எனவே அதை செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலே இரண்டு முக்கியமான சமய தலைவர்கள் தோன்றினார்கள். இருவருமே அரச குலத்தைச் சேர்ந்தவர்கள். சத்திரிய வம்சம் என்று சொல்லக்கூடிய அரச வம்சத்திலே ஒருவர் மகாவீரர், இன்னொருவர் கௌதம புத்தர். இருவருமே 6ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர்கள், கிட்டத்தட்ட சமகாலத்தைச் சேர்ந்தவர்கள். அவ்வாறு இரண்டு மிகச் சிறப்பான ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. சரியான போட்டியை, வைதிகத்திற்கு எதிரான ஒரு சரியான போட்டியை இரண்டு சமயங்களும் உருவாக்கியிருந்தன. இந்த காலகட்டத்தில் தான் நான் அதற்கு முன்னால் இருந்த 20க்கும் மேற்பட்ட சமய துறவிகள் எல்லாம் வரலாற்று மாந்தர்கள், திருத்தங்கர்கள் எல்லாம் வரலாற்று மாந்தர்கள் என்று நாம் கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர்களை சொல்லுகின்ற போது 2000 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள், 25 அடி உயரம் இருந்தார்கள், 200 அடி உயரம் இருந்தார்கள் என்று கட்டுக்கதைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே அவற்றை நாம் தவிர்த்துவிட்டு கடைசியாக சொன்ன 3 பேர், நேமிநாதர், பார்சுவநாதர், மகாவீரர் என்று சொல்லக்கூடியவர்கள் வரலாற்று மாந்தர்கள், உண்மையிலே வாழ்ந்தவர்கள். எனவே அவர்கள் சொன்ன பரப்பிய அந்த செய்திகளின் அந்த கொள்கையின் அடிப்படையில் இந்த சமணம் உருவாக்கப்பட்டது. அடிப்படையான கொள்கைகள் என்று சொன்னால் அகிம்சை, கொல்லாமை, பொய்யாமை, கள்ளாமை, பிறன்மனை விளையாமை, மிகுபொருள் விரும்பாமை. இந்த 5 முக்கியமான கொள்கைகள் தான் சமணத்திற்கு கொள்கை. இந்த மிகுபொருள் விரும்பாமை 2000 ஆண்டுகளுக்கு, 2600 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொன்ன சமயம் சமண சமயம். அதைத்தான் பிறகு தாஸ் கேபிட்டலில் கார்ல் மார்க்ஸ் பிறகு சொல்லுகிறார். அதே போல அந்த அகிம்சையைத்தான் தன்னுடைய சுதந்திர போராட்டத்தின் மிகப்பெரிய ஆயுதமாக மகாத்மா காந்தி அவர்கள் எடுத்துக்கொண்டார். எனவே இந்த 5 முக்கிய கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு எழுந்த இந்த சமயம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.